சுந்தரலிங்கம் என்ன லிங்கம் என்னால் அவருக்கு ஒரு தனி பெருமையே உண்டு. என்ன மாபெரும் என்ன மகாலிங்கம், அற்புதலிங்கம், காசிலிங்கம், விஸ்வலிங்கம், வீரலிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுந்தரலிங்கத்திற்குன்னு ஒரு தனிப்பெருமை உண்டு என்பதை கண்டு அவர் வந்து இந்த மண்ணை விட்டு சென்றாலும் மக்களுடைய மனதிலே தூங்காமல் இடம் கிடைக்கக்கூடிய மாபெரும் அந்த வீரனை இந்த நேரத்திலே நன்னேரத்திலே நினைத்து பொதித்து ஒரு பாடலை பாடி பிறகு கதைகளுக்கு செல்ல வேண்டும் என்ற காரணத்தினால்தான். காட்டு வழி போற புள்ள கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிற்காதே, இமானுவேல் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, இமானுவேல் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத,
காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிற்காதே, சுந்தரலிங்கம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, சுந்தரலிங்கம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. எட்டுக்குடி சீமையிலே எட்டடுக்கள் வாழ்ந்தவராம், அற்புதமை போலே வந்து ஆயிரங்கள் நிறைத்தவராம், தன்மனதை கொண்டு அவர் தரணி என்றும் படைத்தார்.
தன்மனதை கொடுத்து அவர் தரணியெல்லாம் படைத்தார். காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத,
காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிற்காதே, சுந்தரலிங்கம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, இமானுவேல் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. முத்தான முத்தெடுத்து முத்துக்குள்ள சிற்பியை வைத்து,
முத்தான முத்து என்று முத்துக்குள்ள சிப்பி வைத்து,
அச்சபடி வீரன் என்று பார்த்த புகழ் படித்தெடுத்து, கானகத்தில் சென்றார் அவர் விண்ணை விட்டு மறைந்தார். கானகத்தில் சென்றார் அவர் விண்ணை
விட்டு மறைந்தார். காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புலி வழி மாறிக்கும் கலங்கி நிற்காத.
இமானுவேல் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, சுந்தரலிங்கம் பேரு சொன்ன புலி
பாரு.
சாஸ்திரங்கள் எடுத்தவராம், சகல கலை உற்றவராம்,
எடுத்தவரா நமக்காக உழைத்தவரா,
சாஸ்திரங்கள் எடுத்தவராம், கலைகளையே உடுத்தவராம், பின்னிலே வாழ்ந்திருந்த வீரன் என்று படைத்தவராம். கண்ணை விட்டு போனார் அவர் காரணங்கள் சென்றார். கண்ணை விட்டு போனார் அவர் காரணங்கள்.
வழி போற அவர் சென்றார். காட்டு வழி போற பொண்ண கவலைப்படாத,
காட்டுப்புலி வழி மறிக்கும் கலங்கி நிற்காதே. இமானுவேல் பேரு சொன்ன புலி போதும் பாரு, சுந்தரலிங்கம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
அவ புலி ஒதுங்கும் பார்.
ஆகையினால் அப்பேற்பட்ட அன்னவர் என்றும் நம்ம மக்கள் மனதிலே என்ன அவர் பூத உடம்பை விட்டு இந்த மண்ணை விட்டு சென்றாலும் புகழ் உடம்பை நிலைநாட்டி கொண்டிருக்கக்கூடிய நம்ம தேவேந்திர குல மக்கள் உள்ளத்திலே என்றும் அவர் ஆடுபோல் தலைத்து அருகுபோல் வேறு ஒண்டி மூங்கில் இலைகளாக என்றையுமே அவர் இந்த மனதிலே இருப்பார் என்று கூறிக்கொண்டு.